ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரியதரம் எப்படி இந்த விரத காலத்தில் எப்படி ஈஸியாக செய்யலாம்ன்றதை இருக்கா பார்ப்போம். அதுக்காக அரிசியை ஒரு சுண்டு நான் எடுத்து நனைய விட்டுருக்கிறேன். 2 மணி நேரம் அளவில் நனைஞ்சால் போதும். அதை நனைய விட்டுட்டு நனைய விட்ட தண்ணியை வடிச்செடுக்கணும். அதுக்கு பிறகு மிக்சி கப்பில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்செடுத்த அரிசியை அந்த மிக்சி கப்பில் போட்டு நாங்கள் அரைச்செடுக்கணும். நல்லா பேஸ்ட் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறுநல் பதம் இருக்கணும். அப்போ தான் அந்த அரியதரம் நர நரண்டு இருக்கும். நல்லா பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்த பிறகு அரைக்கணும். இந்த பதம் ஓகே. இந்த அரிசி மாவுக்குள்ள ஒரு சுண்டு தான் அரிசி எடுத்து நான் அதுக்கு அரை சுண்டளவு சீனியை அதுக்கு சேர்த்துக்கொள்ளணும். சீனியை நாங்கள் இதுக்கு மேலால் போடணும். போட்டுட்டு எல்லா மாவுக்குள்ளேயும் அது சேரக்கூடிய மாதிரி மாவை தட்டி விடணும். மாவை கையால் பிசையக்கூடாது. சீனி எல்லா மாவுக்குள்ளேயும் போட போகிற மாதிரி செய்யணும். சீனி மாவோட கலந்த பிறகு ஒரு 15 நிமிஷம் அப்படி நாங்கள் இதை வைக்கணும். தாகவே ஊறவும். நான் தண்ணி ஒன்றும் இதுக்கு சேர்க்கக்கூடாது. தனியாக சீனியிலேயே அந்த மாவு ஊறிடும். இந்த பதம் ஓகேவா. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்து இந்த பதத்துக்கு வந்திருக்கேன். இதை நான் உருட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பதம் வந்த பிறகு பாத்திரம் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடான பிறகு தான் இந்த மாவை உருட்டி நாங்கள் போடணும். உருட்டி தட்டையாக்கி போடலாம். எண்ணெய் சூடான பிறகு அதை போடணும். மற்ற அதிக நேரம் விடக்கூடாது. நல்லா முருகு மட்டும். நல்லா முருகிச்சுதுன்னு சொன்னால் அது காடாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது. அதுக்காண்டி தான் கொஞ்சம் நேரத்தால் வெந்த உடனே எடுத்துடணும். இப்படி 2 3 போட்டுட்டு அதை எடுத்துக்கொள்ளலாம். சாதுவாக பொன்னிறம் வரைக்கும் அதை எடுத்துக்கொள்ளணும். பாருங்கள், இந்த பதம் ஓகே. இப்படித்தான் அரியதரம் ஈஸியான முறையில் செய்கிறது. உங்களோட விரத காலங்களில் இந்த அரியதரம் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து லைக் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.